வணக்கம் நண்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள்ல நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள் நிறைவேறுமா? உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, கவனமா இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே ரிஷபராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியை நீங்க தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ரிஷப ராசி பொறுத்த வரைக்குமே சகல கலைகளுக்கும் அழகுக்கும் அதிபதியான சுக்கிரன் தான் இந்த ராசிக்கு அதிபதியாக வரதால இந்த ராசிக்காரங்க எல்லாருமே கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு தோற்றத்தில் தான் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த ரிஷப ராசிக்காரங்களை எதிர்த்து மற்றவங்க போராடுறது ரொம்ப கடினம். உங்களை எதுக்கக்கூடியவங்க தான் தோத்து போவாங்கன்னு சொல்லலாம். எதிரிக்கு எப்போதுமே சவாலாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தாங்க. ஆனால் இயல்புலேயே சாது யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான். பெரும்பாலுமே இவங்க கோபத்தை தூண்டுனா சாது மிரண்டா காடு கொள்ளாதுங்கிற மாதிரி தான் அமைன்னு சொல்லலாம். உங்க செயல்பாடு எல்லாருக்குமே ஒரு சிறந்த வழிகாட்டி அமைன்னு சொல்லலாம். எந்த விஷயத்துல வந்தாலுமே வந்தமா போனோமான்னு இல்லாம எல்லா வேலையும் முன்ன நின்று கவனிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். தனக்குன்னு காரியம் சாதிக்கிறது உங்களுக்கு பிடிக்காது, எல்லாருக்குமே வேணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்துல புதன் வரதால எதையுமே சூட்சமா புரிய வைக்கிறதுல கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில எப்போதுமே சிறப்படைவாங்க. ஏன்னா பிறப்பிலேயே வைராக்கியம் கொண்டிருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். முயற்சி திருவினையாக்குங்கிற வாக் வாக்கியப்படி நீங்க என்ன முயற்சி செஞ்சாலுமே அது முடிச்சு காட்டக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டுங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னா ரொம்ப சிறப்பான காலகட்டம் தான். ஆனால் மறைமுக எதிரி தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே நிதானத்தை எந்த இடத்துல இழந்துடாதீங்க. நீங்கள் நிதானத்தை இழக்கிற பட்சத்தில் தான் இந்த நேரம் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் இந்த நேரம் மனக்குழப்பம் இல்லாமல் மன சஞ்சலம் இல்லாமல் நீங்கள் செயல்படுறது நல்லது. இந்த நேரத்தில் தேவையில்லாத இடையூறு உண்டாகி அது தன்னால் மறைஞ்சு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விளைநிலம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். சந்திரனோட இடப்பெயர்ச்சியும் சாதகமான பலனை தரக்கூடிய நேரம். அதனால நல்ல செய்தி கிடைக்குன்னு சொல்லலாம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட உதவி எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் நடக்கும். இந்த நேரம் வேலையிலுமே பாராட்ட பெற போறீங்க. மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா இனம் தெரியாத மனக்கவலைங்கிறது இந்த நேரம் மனசுல இருக்கும். அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்குமே யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்ய பாருங்க. இரும்பு, நெருப்பு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கை நடந்துக்க பாருங்க. மனம் போன போக்கில் போக வேண்டாம். தேவையில்லாம விவகாரங்களை நீங்களாவே இழுத்து போட்டுக்கவும் வேண்டாம். இந்த நேரம் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. ஏழை எளிய மக்களுக்கு இந்த நேரம் முடிஞ்ச உதவி செய்யுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை நீங்க தொடர்ந்து எடுக்கிறதன் மூலமாகவும் நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள் விரைவில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபார விருத்தி அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பண வருமானம் உண்டு. ஆனா ஆடம்பரமா செலவு செஞ்சிடாதீங்க. இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு எதிர்காலத்துக்குன்னு சேமிக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த நேரம் வாழ்க்கை துணையோட தேவை நீங்க பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிக்கலான காரியத்தை கூட அசாத்திய துணிச்சலோடு செயல்படுறதால இந்த காலகட்டம் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம்.
அரசாங்க உத்தியோகம், அரசோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. இறுதியில லாபம் உண்டாகும். புதுசா தொழில் துவங்கணும்னு நீங்க நினைச்சாலும் இது ஏற்ற காலமா அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ரொம்ப நாளாவே குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு வந்தவங்களுக்கு இந்த நேரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம். அதுலயுமே ஆண் வாரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பிரிந்த தம்பதிகள் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிப்பீங்க. தொலைஞ்சு போன பொருள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வழக்கத்தை விட உபரி வருமானம் கிடைக்கும். புதுசா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சொத்துக்களுடைய மதிப்பு உயர்ந்து வரும். புதுசா வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமா செய்யலாம். தாய் வழி உறவுகளுடைய ஆதரவு இந்த நேரம் சிறப்பா இருக்கிறதால நிச்சயம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பலன் உண்டாகும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு தாய் வீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் இல்வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன்களை தரக்கூடிய நேரமாக தான் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உறவினர் வகையில குடும்ப நிலையில பல பாதிப்புகளை நீங்க சந்திச்சிருக்கலாம். நீங்க நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா தான் இருந்திருக்கும். பெரும்பாலும் குடும்பம் உங்க கட்டுப்பாட்டை மீறி நடந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு சொல்லலாம். இதனாலதான் நிறைய மனசஞ்சலத்தை சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுக்கு அந்த பாரம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாவே மனசுல இருந்த பல கஷ்டங்கள்ல இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு, மனசுல நிம்மதி பெற போறீங்கன்னு சொல்லலாங்க. பண கஷ்டத்துல இருந்து கூட விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. ஏன்னா இந்த நேரத்துல புதிய முயற்சிகள் நீங்க செய்ய போறீங்க. அந்த புதிய முயற்சியால நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க எந்த வேலை செஞ்சாலுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட நடந்துக்கிட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். உங்களுடைய பொறுப்புகளை எந்த காரணத்தை கொண்டும் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். ஆரோக்கியத்திலுமே நல்ல முன்னேற்றம். இந்த ரெண்டுமே சிறப்பா இருக்கிறதுனால தொடர்ந்து முயற்சி கொடுங்க. நீங்க எடுக்கக்கூடிய காரியங்களும் வெற்றி தான். ரொம்ப தூரம் பயணத்தை மட்டும் இந்த நேரம் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. இரவு நேர பயணமா இருந்தா அது முற்றிலுமே வேண்டாம். அனாவசிய செலவுகளை குறைச்சிக்கிட்டாலே இந்த நேரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல பலன்கள் அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பா இந்த நேரம் உண்டாகும்னு சொல்லலாம். மொத்தத்தில் குடும்ப பொருளாதாரம், சமூக மதிப்பு இது எல்லாமே உங்களுக்கு மேம்பட்டு வரும். இந்த கட்டடக்கலைத்துறை, சினிமா, மீடியா துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். வியாபார ரீதியாக சின்ன வியாபாரிகளிலிருந்து பெரிய வியாபாரிகள் வரவங்க இந்த நேரம் எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி கிடைக்கும். தனியார் துறை ஊழியர்களாக இருந்தாலும் சரி, புதிய விஷயத்தை நீங்கள் கற்றுக்கொள்றதால இந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகம் தான். கட்டுமான பணித்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. ஷேர் மார்க்கெட் துறையில் இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் இந்த தொழில்நுட்ப விஷயத்தை நீங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. அதே மாதிரி மாணவர்கள் இந்த நேரத்தில் கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் சாதகமான பலன் கிடைக்கும். இந்த நேரம் உடல் நலத்தில் பெரிய அளவில் பாதிப்பு இல்லைனாலுமே இந்த காய்ச்சல், கை கால் அசதி மாதிரியான பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உடல் நிலையில நீங்கள் தொடர்ந்து கவனம் செலுத்த பாருங்க. வீட்டுக்கு பக்கத்துல எந்த கோவில் இருந்தாலும் சரி, சிவப்பு நிறத்துல மாலைகளை நீங்க தர பாருங்க. மஞ்சள் நிற வஸ்திரத்தை வழங்குவதன் மூலமாகவும் பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த நேரத்துல நீங்க பட்சிகளுக்கு, அதாவது பறவைகளுக்கு நீங்க தூங்கி எழுந்ததுமே தானிய மாதிரியான விஷயங்களை நீங்க ஏற்படுத்துறது ஒரு நல்ல பலனை ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து நட்சத்திர ரீதியா ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்க்கலாம்.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் ராசிக்குள்ள சந்திரிக்கக்கூடிய சூரியனால எந்த விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் செயல்படணும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. பின்னாடி வருத்தத்தை ஏற்படுத்தும், சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால முடிவுகளை எடுக்கும் போதே திட்டமிட்டு ஆறு முறை யோசிச்சு முடிவெடுத்தீங்க நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. எந்த ஒரு செயல்பாட்டிலையும் கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலை இருந்தால் வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில பெரியவங்க இடையில கொஞ்சம் சலசலப்பு உண்டாகலாம். பொறுமை காக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். குழந்தைகளோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் எடுத்துக்க பாருங்க. குழந்தை குடும்பத்துல நிம்மதி உண்டாகணும்னா இந்த நேரம் நீங்க செய்யக்கூடிய செயல்களில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். எந்த இடத்துலையுமே தடித்த வார்த்தையை உபயோகப்படுத்தாதீங்க. இது சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த நேரம் வெள்ளிக்கிழமை நாட்கள் இந்த வார காலகட்டங்களில் கொஞ்சம் நீங்கள் விழிப்புணர்ச்சியோட செயல்பட பாருங்க. அன்றைய தினங்களில் பேச்சுவார்த்தையிலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மற்றபடி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புங்கிறது இந்த நேரம் ஏற்படாதுன்னு சொல்லலாம். நல்ல மாற்றங்கள் காத்திருக்கக்கூடிய நேரம் தான். எடுக்கக்கூடிய முயற்சி பொறுத்து சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயப்படாமல் நீங்கள் எந்த செயல்பாடாக இருந்தாலும் இந்த நேரம் தொடங்கலாம். நல்ல மாற்றம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்தில் குருவோட பார்வை இருக்கிறதால மன நிம்மதி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் பூர்த்தியாகும். உடல்நிலை சீராகும். எதிர்ப்புப்பா போயிட்டு இருந்த உங்கள் வாழ்க்கையில இனி நல்ல மாற்றம் காத்திருக்குது. செல்வாக்கு, செல்வ நிலை இதெல்லாமே உயர்ந்திருக்கக்கூடிய நேரம் தான். நீங்கள் இந்த நேரத்தில் முயற்சி கொடுக்க தயாராக இருக்கிறதால கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் இந்த நேரம் சிறப்படையக்கூடிய வாய்ப்பு. இது வரைக்குமே பல தடைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் ஆரம்பத்தில் நல்லபடியாக நடக்கிற மாதிரி நடந்து இறுதியில் நிறைய பாதிப்பு நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அப்படி இல்லை. நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்களில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எந்த செயல்பாடாக இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. பொறுப்பு அதிகமாக இருந்தாலும் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்களாவே முன்னே நின்று செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். உறவினர்கள் வகையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் மனசாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் மற்றவங்க விவகாரங்களை தலையிடாமல் இருந்துக்கிறது நல்லது. உங்கள் குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலையில மட்டும் கவனம் செலுத்துங்க. குழந்தைகளோட உடல்நிலையில இந்த நேரம் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி இந்த காய்ச்சல் மாதிரியான பிரச்சனை இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் வெளியிடங்களில் அதிகமாக அனுமதிக்கிறது வேண்டாம். அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களையும் கொஞ்சம் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க. மற்றபடி பெரிய அளவில் பாதிப்புங்கிறது இந்த நேரத்தில் இல்லை. இந்த நட்சத்திரக்காரங்க இந்த வெள்ளி சனிக்கிழமை நாட்களில் மட்டும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்துக்கங்க. மற்றபடி ஏனைய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மிருகஷீரிடம் ஒன்று இரண்டு நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா காரியத்திலும் முன்னேற்றம் உண்டு. எடுக்கிற முயற்சியிலும் வெற்றி உண்டுன்னு சொல்லலாம். வேலையில இது வரைக்குமே மறைமுகமாக நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. மன ரீதியாகவும் நிறைய போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். அது எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் நல்லபடியாக லாபம் பார்க்க முடியும். இந்த நேரத்துல குடும்ப வாழ்க்கையில சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே எதிரும் புதிருமா தான் கணவன் மனைவி இருந்திருப்பீங்க. இனி உங்களுடைய நிலையை உங்க வாழ்க்கை துணை புரிஞ்சு செயல்படுறதால குடும்ப நிலையில நல்ல மாற்றம் காத்திருக்குது. நீங்களுமே குழந்தைகளோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை கிட்ட இந்த நேரம் மனம் விட்டு ஆறுதலா பேசுங்க. குடும்ப வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம்.
செய்யக்கூடிய செயல்களில் கொஞ்சம் பொறுப்பாக கவனமாக செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்லது நடக்கக்கூடிய வாரங்களா இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எந்த காரணத்தை கொண்டோ எந்த நேரம் மனநிலையில மாற்றத்தை கொண்டு வராதீங்க. அதாவது தேவையில்லாத கற்பனை, தேவையில்லாத குழப்பத்தை விட பாருங்க. இதனால நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். வார்த்தைகளை நிதானம் இருந்துட்டா எந்த வகையிலும் உங்களுக்கு இந்த நேரம் பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாங்க. இந்த நட்சத்திரக்காரங்க சனிக்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் லட்சுமி நரசிம்மர் வழிபாடுங்கிறது உங்க வாழ்க்கையை வளமாக்கி தரும்னே சொல்லலாம். நன்றி நண்பர்களே.